கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணையை எப்போது முடிப்பீர்கள் என மாநில குற்றப் புலனாய்வுத்துறைக்கு உதகை நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கோடநாடு மாளிகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற கொலை கொள்ளை நிகழ்வுகள் குறித்து மாநில குற்றப் புலனாய்வுத்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் கனகராஜ் விபத்தில் உயிரிழந்த நிலையில் சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் உள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பான விசாரணை கடந்த ஓராண்டாக நடைபெற்று வரும் நிலையில் உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கின் கூடுதல் விசாரணையை எப்போது முடித்து நீதிமன்றத்திற்கு கொண்டுவரப் போகிறீர்கள் என நீதிபதி அப்துல் காதர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசு தரப்பு வழக்குரைஞர், பன்னாட்டு காவல்துறையின் புலன் விசாரணை நடைபெற்று வருவதால் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக விளக்கமளித்தார். இதையடுத்து வழக்கு விசாரணையை அடுத்த மாதம் முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி ஆணையிட்டார்.